கல்வெட்டுல சொல்லியிருக்கக்கூடிய திருக்கச்சி மேற்றளி பற்றி தெரிஞ்சுக்கலாம். தொண்டை நாட்டு தலம் காஞ்சியில் இருக்கக்கூடிய திருமுறை தலங்கள் ஐந்துல இதுவும் ஒன்று. கோவிலுடைய பெயராலேயே அந்த வீதி அழைக்கப்பெறுது. இங்கே இருக்கக்கூடிய இறைவன் மேற்றளிநாதர், இறைவி மேற்றளி நாயகி. திருநாவுக்கரசர், சுந்தரர் சிறப்பிச்சிருக்கக்கூடிய திருத்தலம் இது அப்படின்னு சொல்லப்படுது. வீதியின் இறுதியில் திருஞான சம்பந்தரின் கோவில் இருக்கு. ராஜகோபுரம் மூன்று நிலைகளோட திகழறதா சொல்லப்படுது. மேற்றளிநாதர் சந்நிதி மேற்கு நோக்கி அமைஞ்சிருக்காம். திருக்கோட்டங்கள்ல விநாயகர், ஆலமலர் செல்வன், திருமால், நான்முகன், துர்க்கை இவங்க எல்லாருமே இருக்காங்க. பல்லவர்கள், சம்புவராயர், விஜயநகர மன்னர்கள் கல்வெட்டுகள் இங்க இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த பகுதியில வாழ்ந்த கைகோளாரிடம் தறி ஒன்றுக்கு ஐந்தரை பணம் வரி வசூலிச்சிருக்காங்க. அகுந்தின் காற்றலிவன் பூமணத்தை காட்டும் பொழிற்கச்சி மேற்றளிவாழ் ஆனந்த வீட்டுறவே அப்படின்னு திருவருட்பால வள்ளலார் சிறப்பிச்சிருக்காரு. இந்த தலத்துடைய சிறப்பு பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஒரு சமயம் மகாவிஷ்ணு சிவபெருமான் கிட்ட எனக்கு சிவஸ்வரூபம் கிடைக்கும்படி அருள வேண்டும் அப்படின்னு வேண்டினாரு. சிவன் மறுக்கவே மகாவிஷ்ணு இந்த தலம் வந்து கடுந்தவம் செய்ய தொடங்கினாராம். அப்ப அங்க யாத்திரை வந்த திருஞான சம்பந்தர் தவக்கோலத்துல இருக்கிறது சிவபெருமான் அப்படின்னு நினைச்சி பதிகம் பாட அதுல மனம் உருகி மகாவிஷ்ணு லிங்க வடிவம் பெற தொடங்கினாராம். பாதம் வரைக்கும் வரும்பொழுது பதிகம் முடிஞ்சிடவே பாதம் மட்டும் லிங்கமா மாறாம அப்படியே நின்னுடுச்சாம். அதனால இப்பவும் லிங்கமூர்த்திக்கு முன் பாத வடிவம் இருக்கிறதா சொல்லப்படுது. சம்பந்தருடைய பாடலுக்கு உருகியதால இவர் ஓத உருகீஸ்வரர் அப்படின்ற பெயர் பெற்றதா சொல்லப்படுது. இன்னொரு மூலவரான திருமேற்றளிநாதர் மேற்கு நோக்கி இருக்கிறதால இந்த தலம் திருக்கச்சி மேற்றளி அப்படின்னு அழைக்கப்படுது. மூலவர் திருமேற்றளிநாதர் அழகிய லிங்க வடிவுல காட்சி அளிக்கிறாரு. மேற்கு பார்த்த சன்னதி மற்றொரு மூலவரான ஓத உருகீஸ்வரர் லிங்க மூர்த்தியாக கிழக்கு நோக்கி காட்சி அளிக்கிறாராம். காஞ்சிபுரத்துல காமாட்சி அம்மனுக்கு தனி கோவில் இருக்கிறதால இங்க இருக்கக்கூடிய எந்த சிவன் கோவிலுக்கும் அம்மன் சன்னதி கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இந்த கோவில்ல பராசக்தி அப்படின்ற பெயர்ல அம்மன் சன்னதி இருக்கு. வழக்கமா தட்சிணாமூர்த்தியுடைய காலடியில வலது பக்கமா இருக்கக்கூடிய முயலகன் இந்த தலத்துல இடது பக்கமா திரும்பி இருக்காராம். சம்பந்தர் இங்க வரும்பொழுது கொஞ்ச தூரத்துல இருந்தே பாடியதால அவருக்கு கோவில் இருக்கக்கூடிய தெருமுனையில தனி சன்னதியும் இருக்கிறதா சொல்லப்படுது. சம்பந்தருக்கு ஆளுடைய பிள்ளையார் அப்படின்ற திருநாமமும் இருக்கிறதால இந்த பகுதி பிள்ளையார் பாளையம் அப்படின்னு அழைக்கப்படுதாம். திருநாவுக்கரசரும் சுந்தரரும் தலா ஒரு பதிகம் பாடியிருக்காங்களாம். ஆனா திருஞான சம்பந்தர் பாடிய பதிகம் கிடைக்கலையாம்.